ஜாதகம் பார்த்து தான் திருமணம் செய்ய வேண்டுமா?
ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணுறதுங்கிறதே ஒரு ரீசன்ட் இன்வென்ஷன். அதாவது இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு maximum two hundred years two hundred and fifty இயர்ஸுக்குள்ளே தான் வந்திருக்கும். எங்கள் பாட்டிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணும்போது கூட அவங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போனதான் நான் கேள்விப்படல. ஜாதகத்தை பொருத்தம் பார்த்தாங்க, ஜோசியர்கிட்ட காமிச்சாங்க. இந்த மாதிரி ஊருக்கு பத்து ஜோசியர், தெருவுக்கு நாலு ஜோசியர்கள் அப்போ கிடையாது. டிவி சேனல்ஸில் ஜோசியர்கள் வரதான் அப்போ கிடையாது. இப்போ ரெண்டு நாள் ஜோசியருக்கெல்லாம் மகத்துவம். அவன் டிவி சேனலில் வேறு அடிக்கடி கூப்பிட்டு சனி பயிற்சி என்ன, குரு பயிற்சி என்னன்னு கேட்டுருக்கான். அதனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு பாப்புலாரிட்டி வருது. ஓ, அப்போ இந்த ஜோசியர் இங்கே இருக்கார், அவர் சொல்கிறார், அதனால் I am expose to that, அதனால் அவர்கிட்ட போய் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதக பொருத்தம் என்பது தேவையற்றது. ஜாதக பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணினதாக பௌராணங்களிலேயோ மற்ற இதுலேயோ எங்கேயுமே ஒரு செய்தி கிடையாது. இதெல்லாம் ஒரு ஒரு கன்வென்ஷன் ஒருத்தன் எவனோ ஒருத்தன் கிரியேட் பண்ணிட்டான்னா அது ஒரு அனதர் ஒரு பத்து தலைமுறைக்கு அது ஃபாலோ ஆகிடுதுன்னு வச்சுங்க, அதுவே தான் ரூலுங்கிற மாதிரி ஆகிடுறது. அது ப மக்கள் மத்தியில் அச்சத்தை உருவாக்கக்கூடிய விஷயமாகவும் போய்விடுகிறது. அதனாலேயே ஜாதகத்துக்கு போகிறாங்க. ஜாதகம் பார்க்காம பண்ணிட்டா அதுக்கப்புறம் ஏதாவது ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? அதனால் ஒரு எதுக்கும் ஒரு குழந்தை ரெண்டு லவ் பண்ணிடும், அதுக்கப்புறம் ரெண்டு பெற்றோர்களும் இசைந்துருவாங்க. இருந்தாலும் ஜாதகம் பார்த்துருவோம்மா. பைத்தியக்காரத்தனத்தை விட உச்சபட்சமாக எங்கேயாவது இருக்க முடியுமா? பொண்ணு பார்த்துட்டு வந்துடுவோம், அப்புறம் ஜாதகம் பார்க்குறேம்மா. பொண்ணை பார்த்து முடிவு பண்ணுவாங்க ரெண்டு குடும்பமும். ஜா லவ்வெல்லாம் இல்லை, ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்தில் போய் பொண்ணை பார்த்து முடிவு பண்ணிட்டு வந்துட்டு ஜாதகம் பொருத்தம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு முடிவு பண்ணலாமா? ஜாதக பொருத்தம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு முடிவு பண்ணி தான் பெண் பார்க்கவே போனோம். பெண் பார்த்துட்டு வந்து ஜாதக பொருத்தம் பார்க்கக்கூடாது. அதனால் ஜாதக பொருத்தம் என்பது முதல்ல பார்க்க வேண்டியது. அது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த குடும்பத்து பெண்களுடைய ஜாதகத்தை வாங்கி நீங்கள் உங்கள் பையன் ஜாதகத்தையும் வாங்கி பொருத்தம் பார்க்கணும். அதில் இன்றைக்கு பல ஜோதிடர்கள் நட்சத்திர பொருத்தம் தேவையற்றது, பத்து பொருத்தங்களில் இது தேவையில்லை அது தேவையில்லை எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பத்து பொருத்தங்களும் இருக்கக்கூடிய கல்யாணங்களே கிடையாது. இன்னொன்று, அதில் நிறைய பொருத்தங்கள் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குது, ஏழு பொருத்தம் இருக்குது அப்படின்லாம் சொல்லி கல்யாணம் பண்ணுவாங்க. அவர்கள் நல்லா வாழ்ந்ததாகவும் என் நூற்றுக்கு நூறு கேஸ் இல்லை.
ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணி வீணாக போனவங்களும் இல்லை, ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்ந்தவங்களும் இல்லை. அதனால் இது ஒரு, அதாவது நான் எப்போதுமே எல்லா விஷயத்தையுமே பகுத்தறிவின்பால் தான் நான் சிந்திப்பேன். எவனோ சொல்லிவிட்டான், என்றைக்கோ சொல்லிவிட்டான், அதனால அதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறதே முதல்ல நீ மூளை உபயோகப்படுத்தலைன்னு அர்த்தம். மூளை உபயோகப்படுத்துகிறேங்கிறதுனால அபத்தமாகவும் நான் முடிவு பண்ணக்கூடாது. ரெண்டு விஷயத்துலையும் பகுத்து ஆய்ந்து செய்கிறது தான். பகுத்து ஆய்ந்து செய்கிறது இல்லை, எனக்கு படு புலப்படுகிற ஒரு விஷயம், இந்த ஜாதகம் என்பது அண்மைக்கால இன்வென்ஷன், ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு உட்பட்டது. அதுக்கு முன்னதாக திருமணம் என்பது ஜாதகத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருக்க வாய்ப்பில்லை. அந்த இரநூறு வருடத்துக்கு முன்னாடி பின்பற்றப்படாத ஒன்றை நான் பாரம்பரியம் என்பதாக நினைத்து இன்றைக்கு அதை பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் என் உள் மனசில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஓரத்தில் ஒரு சந்தேகம் வந்துருச்சு, நம்ம ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் பெற்றோர்களுக்கு ஏற்படுமேயானால் அவர்களை தடுக்கவும் கூடாது. என் மனசில் பட்டுடுச்சுங்க, ஏதாவது நாளைக்கு ஒன்றுக்கு ஒன்று ஆகாமல் இருக்கணும், அதனால எனக்கு பார்த்துட்டா நிம்மதி. பார்த்துட்டும் கெடுதல் நடந்தால் என்ன பண்ணுவோம், அது உங்கள் கையில் இல்லை, ஆனால் பார்த்துடணும், அப்படி பார்க்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கக்கூடாது. இன்றைக்கு பல ஜோதிடர்களே கூட இது தேவையில்லை அது தேவையில்லைன்னுலாம் சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அவைலபிலிட்டி ஆஃப் பிரைட்ஸ். மணமகள் கிடைப்பாளா மணமகன் கிடைப்பானா, அந்த அவசியத்தை பொறுத்து தான் இந்த ஸ்க்ரீனிங் எல்லாம். இதில் எந்த ஸ்க்ரீனிங்குமே என் ஜாதிக்குள்ளே தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒரு முடிவு ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கி மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டேங்கிறான் அந்த ஜாதியில். அப்போ என்ன செய்கிறான்? பரவாயில்லைங்க, உபஜாதி நமக்கு இதே நம்ம இந்த ஜாதி தான், ஆனால் இதுக்குள்ளே உட்பிரிவு, அதில் போய் பண்ணிப்பான் அப்படிங்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? You relax. எதனால்? நான் அவைலபிலிட்டி. அதையும் நீ ஸ்ட்ரிக்டாக்கிற, எதனால்? ரொம்ப அவைலபிலிட்டி. அதனால நான் ஸ்க்ரீன் பண்ணி ஸ்க்ரீன் பண்ணி அந்த கடைசி வட்டத்துக்கு வந்து நிற்பேன். அது வரைக்கும் நான் போகலாம். அது முடிஞ்ச காலத்தில் பண்ணினாங்க, இப்போ முடியாத காலத்தில் எவன் பண்ணுறான்?